மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் செங்கோட்டையன் சந்திக்கவே இல்லை. 2026இல் எம்.ஜி.ஆர் அம்மா ஆட்சி அமையும் என ஏன் டெல்லி சென்ற அதிமுக தலைவர்கள் கூறவில்லை? புகழேந்தி கட்டம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்ததாக வெளியாகும் தகவல்கள் தவறானவை என பெங்களூர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பெங்களூர் புகழேந்தி தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அண்மையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து தனது ட்விட்டர் பக்கத்தில் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி என்பது உறுதியான நிலையில் டெல்லி தெருக்களில் அதிமுக அடமானம் வைக்கப்பட்டிருப்பதாக மிகவும் வேதனை அளிக்கிறது. விற்பனை ஒப்பந்தம் மட்டுமே பாக்கி உள்ளது. அதுவும் விரைவில் நடைபெறும். அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகம் டெல்லிக்கு மாற்றப்பட்டு விட்டதா என்கிற சந்தேகமும் எழுகிறது. இதே போன்ற சூழலில் தற்பொழுது அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரகசியமாக டெல்லி சென்று மத்திய அமைச்சர்கள் அமித்ஷாவை மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசியதாக தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. செங்கோட்டையனை வைத்து அரசியல் நடைபெறுகிறது. யாரோ தவறான செய்திகளை அளிப்பதன் வாயிலாக தவறான செய்திகள் ஊடகங்களில் ஒளிபரப்பாகி வருகிறது. செங்கோட்டையன் டெல்லி சென்றதாகவும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து நீண்ட நேரம் பேசியதாகவும் செய்திகள் வெளியாகும் நிலையில் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் ரகசியமாக சந்திப்பதன் அவசியம் என்ன? அப்படி பெரிய ரகசியம் என்ன உள்ளது? செங்கோட்டையனிடம் ஒரு எம்எல்ஏக்கள் கூட கிடையாது. அவ்வாறு சந்தித்து பேச வேண்டிய இருந்தால் 4 எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு ஓபிஎஸ்ஐ கொண்ட அல்லவா அழைத்து சந்தித்திருக்க வேண்டும். இதுவரை செங்கோட்டையன் தான் டெல்லி சென்றதாக எங்காவது தெரிவித்துள்ளாரா? அத்திக்கடவன் அவனாசி திட்டம் நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் அம்மா படங்கள் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக நிகழ்ச்சிக்கு செல்லாமல் இருந்த செங்கோட்டையன் இத்தனை காலம் எடப்பாடி பழனிசாமியோடு பயணிக்கலாமா? இது நியாயமா? மனசாட்சி இருக்கிறதா தங்களுக்கு? எனவே ஏன் ஊடகங்கள் தவறான செய்திகளை இது தொடர்பாக ஒளிபரப்பை தெரிவித்து வருகிறது என தெரியவில்லை. மேலும் இந்த சந்திப்பு தொடர்பாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அமர்ந்திருப்பது போலவே உள்ள பழைய புகைப்படங்களை வெளியிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற ட்விட்டர் பதவிற்கு பின்னர் எந்த ஒரு அதிமுகவை சேர்ந்த தலைவர்களும், குறிப்பாக டெல்லி சென்று வந்த தலைவர்கள் கூட எம்ஜிஆர் அம்மா ஆட்சி அமைப்போம் என பொதுவெளியில் தெரிவிக்காதது ஏன்? ஏற்கனவே அதிமுக அவசர சிகிச்சை பிரிவில் தற்பொழுது உள்ள நிலையில் மேலும் மேலும் இது போன்ற தவறான தகவல்கள் கிரிகிரி புண்ணாக்கினால் காட்சி என்னவாகும்? நடக்காத ஒன்றை தவறான செய்தியாக வெளியிடுவது மிகவும் வேதனையாக உள்ளது. எனவே செங்கோட்டையனை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் செயல்பாடுகளை அதிமுக இரையாக கூடாது. எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் திமுகவிற்கு மாற்றாக அதிமுக தான் ஆட்சி செய்யும் என்பதில் அடிப்படை அதிமுக உணர்வாளர்கள் என்ற வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அம்மா ஆட்சிதான் தமிழ்நாட்டில் அமையும். மேலும் கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நேரத்தில் பேசுவதுதான் சரி என கூறுவது ஏன் என அவர் கட்டமாக கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து 2026இல் அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji பேசியதாக எழுப்பிய கேள்விக்கு அவ்வாறு அவர் பேசியிருந்தால் பாராட்டுவதாகவும் புகழேந்தி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் சேரணுன்றதை சின்ன குழந்தை சொல்லிகிட்டு இருக்கு சார், எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்கு சார். டெல்லியில் இருக்க பாரதிய ஜனதா கூட ஒரு தடவை சேர்த்து வச்சது அதுதான் விரும்புது. இன்னும் கீழே போகிறேன், திராவிட முன்னேற்ற கழகமும் அதை தான் விரும்புகிறது. திராவிட ஆட்சிகள் மாறி மாறி வரட்டும், ஒன்றா இருக்கப்பான்னு தான் சொல்லுது. அங்கே இருக்க பார்க்கின்ற தலைவர் கூட நட்புறவோடு அதை தான் சொல்லுகிறார்கள். இது ஒரு தீய சக்தியாக சேரவே விட மாட்டேன்னா என்ன சார்? பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டார் ஓபிஎஸ், அந்த அம்மா சைனாவிலேருந்து வந்துருச்சா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நான் என்ன உகாண்டாவிலேருந்து வந்துட்டேனா? என்ன சார் நடக்குது? ஆகவே மற்றவங்களை சேர்க்க முடியாது, சேர்க்கக்கூடாதுன்னு ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றவர் மனிதரா? எத்தனை காலகட்டங்களில் எத்தனை எதிரிகளை எல்லாம் சந்தித்து சேர்த்து கொண்ட தலைவர்கள் தான் புரட்சி தலைவர் அம்மாவும் தலைவரும். எஸ்டிஎஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, சேர்த்துட்டாங்க. காளிமுத்து பேசாத பேச்சுக்களா? கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடிப்புகாது, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்காது, காகித பூ மணக்காது. அடுத்த வரையும் நான் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டு சபாநாயகராக உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க சார். ஏவுகணைகள் போல வரும். சொல்லுங்க, எஸ்டிஎஸ் குற்றச்சாட்டை போய் டெல்லி வரைக்கும் கொடுத்து பார்த்தார். அவரை கூப்பிட்டுக்கிட்டார் தலைவரும். அம்மா அண்ணான்னு சொல்லுவாங்க எஸ்டிஎஸ்.
பிஜேபி அதிமுக கூட்டணி வந்துச்சு அப்படின்னா நான் கட்சியில இருந்து வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் ஏற்கனவே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அப்படி பார்த்தா இந்த கூட்டணி உருவாகுனா அதிமுகவில் நிறைய பேர்.
இல்லை, நான் ஒரு இல்லை 4-5 நாளாக என்ன கோபம் இருந்தாலும் ஜெயக்குமார் அமைதியாக இருக்கார். அவர் நியாயத்தை பேசுவார் நான் எதிர்பார்க்குறேன். அவர்கிட்ட இருந்து எதிர்ப்பு இருக்குது. எதிர்ப்பாக இருக்க வேண்டிய முனுசாமியும் கேபி முனுசாமியும் சிவிஎஸும் கூட தான் போனாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு தான் என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆனால் இந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ளார கேபி முனுசாமிக்கு ரொம்ப நீட்டாக அழகாக சொல்கிறேன், என்னோடய வயசில் மூத்தவர், பழகினவர், நீங்கள் வந்து அம்மா தலைவர் பேரை சொல்லாமலாம் இந்த டிஸ்ட்ரிக்டில் ஓட்டுலாம் கேட்க வர முடியாது. இங்கே இருக்க கன்னடா தெலுங்கு மக்களுக்கு கூட அம்மாவை தெரியும், நல்லா தலைவரை தெரியும். அப்படி ஒரு கனவே காணாதீங்க. இந்த கட்சியை அடமானம் வைத்திருக்கிறீர்கள். ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு விடமாட்டோம் ராஜா, பார்த்துக்கலாம் நம்ம.